உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டி பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இடு மருந்து அல்லது வசிய மருந்து. வசியம் மற்றும் இடு மருந்தின் பாதிப்பு விலக. நகர்ப்புறங்களிலே கேட்காத ஒரு வார்த்தை இது. நாட்டுப்புறங்களிலே பழக்கத்திலே இருக்கின்ற வார்த்தை இது. வசியம் செய்வது, வசிய மருந்து கொடுப்பது ஆகிய குறுக்கு வழியிலே மாந்திரிகர் தயவால் தலை விரித்து ஆடுகிறது. ஒரு பணக்கார வீட்டு பெண்ணை மணம் செய்தால் நாம் வாழ்நாள் முழுவதும் ஆடம்பரமாக வாழலாம் என்ற உள்நோக்கத்துடன் துஷ்ட வாலிபர்கள் பணக்கார பெண்களை, குறிப்பாக நகரத்தில் இருப்பவர்களை வசியம் செய்து தன் பக்கம் ஈர்த்து விடுகிறார்கள். அந்த பெண்ணும் பொருள் பொருளோடு பொன் பொருளோடு வீட்டை விட்டு வந்து துஷ்ட ஆண்களோடு சென்று வீணாகிறார். பெற்றோர்கள் கூப்பிட்டாலும் பிரிய மாட்டார்கள், சட்டப்படியும் பிரிய மாட்டார்கள். இதே மாதிரியான பணக்காரர் வாலிபர்களையும் சில துஷ்ட பெண்கள் மயக்கி விடுகிறார்கள். ஒருவர் பேச்சை மற்றவர் கேட்க வேண்டும் என்பதற்காகவே சாப்பாட்டில் வசிய மருந்து கலந்து கொடுத்து வசியப்படுத்தி விடுவார்கள். இம்மாதிரியான வசிய மருந்து கீழ்கண்ட பொருள்களை வைத்து மாந்திரிகள் தயாரிக்கப்படுகிறார். இந்த மந்திரவாதிகள் பணத்திற்காக இப்படிப்பட்ட ஏமாற்று பறித்து கொள்கிறார்கள். பல ஆயிரங்களை செலவு செய்யும்படி செய்து விடுகிறார்கள். ஆசையை தூண்டி விடுகிறார்கள். கோரைப்பில் கிழங்கு, பேன், வசியப்படுத்தப்பட வேண்டியவருடைய மேல் உள்ள அழுக்குகள், மறிகொழுந்து, மனித உடம்பில் அருவருப்பான பகுதியில் உள்ள அழுக்குகள், பெண்களின் தீட்டு துணி ஆகியவற்றை வைத்து வசியத்தை தயாரிக்கிறார்கள்.
இவ்வாறாக தயாரிக்கப்பட்ட வசிய மருந்து வசியப்படுத்த வேண்டியவர்களுக்கு சாப்பாட்டில் அல்லது கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்து விடுகிறார்கள். இந்த மாதிரியாக வசியப்படுத்தும் கலாச்சாரம் ஏழை பணக்காரர்கள் வித்தியாசமின்றி வாலிப பருவத்தில் உள்ள ஆண் பெண் இருவர் மத்தியிலும் கல்வி கூடம், தொழிற்கூடம் போன்ற இடங்களில் வேகமாக பரவி உள்ளது. இந்த வசிய மருந்தை பிரிக்க வழி தெரியாமல் பெற்றோர்கள் மாந்திரிகளை நாடி சரியான பலன் எதுவும் கிடைக்காமல் தவிக்கின்றார்கள். வசிய மருந்து தயாரித்து கொடுக்கும் கலையை வைத்தே பலர் பிழைப்பை நடத்துகின்றனர். இம்மாதிரியான வசியம் செய்யப்பட்ட ஆண் பெண்ணை மாந்திரிகர் தவிர வேறு யாராலும் பிரிக்க முடியாது என்று பயம் காட்டுவார். பயப்பட வேண்டாம். கீழ்கண்ட, அதாவது நான் சொல்லுகின்ற அந்த பரிகாரத்தை செய்தால் மட்டும் போதுமானது. வெள்ளை பூசணிக்காய் 50 கிராம், மிளகுத்தூள் 5 கிராம், பசும் பால் ஒரு 50 மில்லி, தேங்காய் பால் 100 மில்லி, காய்ந்த மிளகாய் விதை 5 மட்டும். இவற்றை ஒன்றாக சேர்த்து தண்ணீர் ஊற்றி வேக வைத்து அது கூழ் போல் வந்துவிடும். இதை 3 தேக்கரண்டி அளவு எடுத்து வசியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெறும் வயிற்றில் காலை வேளையில் கொடுக்க வேண்டும். உள்ளே சென்ற கூழ் வசிய மருந்தை வெளியே கொண்டு வந்து விடும். இதுபோல் தொடர்ந்து 5 நாட்கள் காலையிலே கொடுக்க மலத்துடன் வசிய மருந்து வெளியேறி உங்கள் பிள்ளைகள் பழைய நிலைக்கு வந்து விடுவார்கள். மாந்திரிகத்தை நாட வேண்டாம். 6வது நாள் காலையிலே பாதிக்கப்பட்டவரை சிவன் ஸ்தலத்திற்கு அழைத்து சென்று சிவனை தரிசிக்கும் செய்யும்படி செய்ய வேண்டும். முற்றிலும் குணமாகி முறையாக வாழ்வார். முதலாவது பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் மேற்கண்ட கூழை பாதிக்கப்பட்டவர்கள் சாப்பிடும் உணவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து 9 நாட்களுக்கு சேர்த்து கொடுங்கள். 10வது நாள் மனம் மாறி விடுவார்கள். வசிய மருந்தும் நீங்கிவிடும். அற்புதமான தொகுப்பை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள் தானே, புண்ணியவான்கள் தானே. இது தெரியாமல் எவ்வளவோ பேர் மோசமான மந்திரவாதிகளிடம் சென்று சிக்கி சீரழிந்து பணத்தை இழந்து பைத்தியம் பிடித்து விடுகிறார். ஆகையால் இந்த எளிய வலிய அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் செய்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு எடுக்கும் பொழுது அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். ஆகையால் இப்படிப்பட்ட பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து நன்மையை நீங்கள் பெற வேண்டும் என்ற உண்மையை சொல்லி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.